அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நான் ஒரு 10-15 வருஷமாக இந்த வீட்டில் எழுதி கொண்டுச்சிய.
சரி.
எங்களுக்கு ஒரு பள்ளி ஒன்று இல்லை இங்கே. நான் வீட்டில் தான் ஐங்கால தொழுகை இமாம் ஜமாத்தா தொழுகை புள்ள குட்டிகளோட.
சரி.
எத்தனையோ பேரை நாங்களும் எல்லாருக்கிட்டையும் சேர்ந்து ஜும்மாவுக்கு மட்டும் மகாபடியே போகிற உங்களுக்கும் தெரியும்.
சரி.
எங்களுக்கு பள்ளி இல்லாத பெரிய கஷ்டம். நாங்கள் அந்த பள்ளி ஒன்று இல்லாமல் பெரிய தடஞ்ச நினச்சி நாங்கள் ஒரு 20-25 பேர் இந்த சின்ன சைனா போட்டில் நிற்கி உங்களோட நிற்கிறோம். இனி இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு சொல்லி நாங்கள் ரெஸ்ட் எல்லாருக்கிட்டையும் சொல்லிச்சு. இன்னும் ஒருத்தரும் ஒரு முடிவும் எடுக்கலை. நாங்கள் ஜும்மாவுக்கு போகல, நோம்பு காலத்துலையும் அங்கே போய் தான் தொழுவோம். கியாமுல்லையில அங்கே தான் தொழுவோம் மகாபடியில். நாங்கள் எத்தனை பேரும் சென்று எங்களுக்கு அதை ஒரு இன்ஷா அல்லாஹ் ஒரு தொழுகத்துக்கு ஏற்பாடு செஞ்சு தந்தால் பெரிய பரக்கத்தாச்சு. நாங்கள் அப்துல் ரசூக்கு நேரப்படி எத்தனை பேரும் சென்னேன் உங்களுக்கு யாதைக்கும் என்ன இன்ஷா அல்லாஹ் எனக்கு நல்ல ஒரு முடிவு தாங்க எல்லாரும் சேர்ந்து.
சரி, பில்லோட தான் வைக்கிறாரு. சரி, என்ன கேள்வி கேட்கிறாருண்டா, இந்த சைனா போர்ட், சீனா கோட்டை தானே, சீனாங்கோட்டை பகுதியில் தூய்மையான முறையில் மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய சகோதரர்களுக்கு நபி வழி அடிப்படையிலான ஒரு பள்ளிவாசல் இல்லை, ரொம்ப சிரமப்படுறோம். நபி வழி அடிப்படையில் பள்ளியில் தேடி போகிறதுக்கு சிரமப்படுறோம். எங்களுக்கு என்ன ஒரு சுஜூத் இடம் அமைஞ்சிச்சேண்டா நாங்கள் நிம்மதியாக தொழுகை இபாதத்துகள் செய்கிறதோட மார்க்க பிரச்சாரத்தை செய்வோம். உங்களுக்கும் சொல்லி பார்க்குறோம், நீங்களாம் பள்ளி கட்டி தர்ற மாதிரி இல்லை, கோரிக்கை வச்சு பார்க்குறோம், சரி வரலன்றாரு. அதாவது நம்முடைய நிலைமை என்னன்னு சொன்னால், நாங்கள் ஒரு சிலோன் தௌஹீத் ஜமாத் தலைமையகம் நாமளே வாடகைக்கு தான் ஓட்டி கொண்டிருக்கிறோம். நமக்கே சொந்த இடம் இல்லை. ஆரம்பத்தில் நாங்கள் பயணித்த அமைப்புகளில் சொந்த இடமெல்லாம் நாங்கள் இருந்துச்சு, மக்கள் மத்தியில் வசூல் செய்யப்பட்டுச்சு, நிறைய பொருளாதாரங்களை திரட்டி சொந்தமாக இடமெல்லாம் எடுத்தோம். ஆனால் தற்போது நாங்கள் இருக்கக்கூடிய நிலை திரும்பவும் ஆரம்ப நிலை தான். 80களில் எப்படி தௌஹீத் இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நாங்கள் தலைமையகமும் இருக்கிறோம். நாங்கள் வாடகைக்கு ஒரு இடத்தை தான் கொழும்புல வச்சிருக்கிறோம், ஒரு தலைமையகமாக பயன்படுத்துகிறோம். ஆனால் என்ன விஷயம் என்று கேட்டால், ஒரு பள்ளிவாசல்ல நடக்க வேண்டிய காரியத்தை விட அதிகமான பணிகள் அந்த இடத்துல செய்கிறோம். அப்போ நமக்கு ஒரு தொழுமிடம் அமைக்கணும் என்று சொன்னால் அந்த தொழுமிடத்தை அமைத்துக் கொள்வதற்கு சொந்தமாகவே ஒரு இடம் இருக்கணும் என்ற தேவைப்பாடெல்லாம் கிடையாது. சொந்தமாக ஒரு இடம் இல்லாவிட்டால் நம்முடைய நோக்கம் என்ன? நபி வழி அடிப்படையில் எங்களுக்கு தொழுகத்துக்குரிய அந்த இடம் அமையணும். அதை நாங்கள் ஏற்பாடு செய்வதற்கு சொந்தமாக வசதி இல்லையா, வாடகைக்காவது ஒரு இடத்தை நாங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் சொந்தமாக அமைத்துக் கொள்வதற்கு காணி பூமி வாசல் இருந்துச்சுண்டா, நான் உங்கள் சகோதரர்களுக்கும் சொல்லியிருந்தேன், எஸ்டிமேட்டை தாங்க, எவ்வளவு செலவாகுது என்னென்ன. நான் பொக்கட்டால தரப்போகிறது இல்லை, எனக்கிட்ட அவ்வளோ சல்லி இல்லை.
ஆனால் இந்த பள்ளிவாசல் விஷயங்கள்ல யார் ஆர்வமாக இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட சில சகோதரர்கள் நமக்கு தகவல் சொல்லியிருக்கலாம். பள்ளிவாசல் ஏதாவது கட்டுற விஷயம் வந்தால் கொஞ்சம் சொல்லுங்க என்று தகவல் சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த டைமில் அட் the moment அப்படி பெண்டிங் தகவல் ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்படி வரும்போது உடனடியாக நாங்கள் என்ன செய்வோம், உங்களோட ப்ரொஃபைலை முன்னுக்கு கொடுத்து இவன் நம்ம சகோதரர்கள் தான், இவங்க பள்ளிவாசல் கட்டுறதுக்காக ரொம்ப சிரமப்படுறாங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு தொழுமிடம் அமைஞ்சிச்சுன்னு சொன்னால் வீரியமான தாவா பிரச்சாரங்களை செய்வாங்க என்று சொல்லி பரிந்துரை செய்யலாம். நாங்கள் பரிந்துரை செஞ்சால் அந்த பரிந்துரையை நம்பி காசு பணம் அல்லாட மார்க்கத்துக்காக செலவழிக்கிறதுக்கு தயாரான மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களோட இந்த விஷயத்தை முன்வைக்கலாம். அந்த ப்ரொஜெக்ட் வராவிட்டாலும் நாங்களே சில பேரை அணுகி இந்த விஷயத்தை கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாம் தானே, நல்ல விஷயம் தான் என்று சொல்லி கோரிக்கை வைக்கலாம். அப்ப அதுக்கு அந்த ஊர் மக்கள் தான் என்ன செய்யணும், ஒத்துழைப்பு வழங்கணும். ஊர் மக்கள் ஒத்துழைப்பு வழங்கணும். முதல்ல உங்களோட நிலவரம் என்ன, காணி பூமி இருக்குதா இல்லையா, பள்ளி கட்டுறதா அதோட எஸ்டிமேட் என்ன. இன்று வரைக்கும் இன்னைக்கு நாளில் கூட நம்முடைய அமைப்பை சார்ந்த அதே மாதிரி இண்டிபெண்டாக இயங்கக்கூடிய ஒரு கிளையில பள்ளிவாசல் கட்டுமான வேலை நடக்குது. அப்ப என்ன அர்த்தம்? அவங்களுக்கு முடியுமா போச்சு, உங்களுக்கு முடியாம போச்சுன்னா என்ன அர்த்தம்? என்னை பொறுத்தளவுல சீனாங்கோட்டையில பழமையான தௌஹீத்வாதிகள் நிறைய பேர் இருக்கிறீங்க, உறுதியான சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, இந்த கொள்கைக்காக தைரியமாக பாடுபடக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறீங்க. எது இல்லை தெரியுமா? டீம் ஒர்க் பத்தல, ஆளால் பிஸி ஆயிட்டீங்க. ஒவ்வொருத்தர் வெளிநாட்டுக்கு போறதும் வாரதும், கல் வியாபாரத்தில் ஈடுபடுறதும், அல்லது அவங்களோட பிஸி ஷெட்யூல், தொழிலை பார்க்க தானே வேணும், அது பிஸி ஷெட்யூலுக்குள்ள போயிட்டோம். அதை நீங்கள் பழையபடி என்ன செய்யுங்க, திரும்ப வந்து பாலிஷ் பண்ணி, இல்லை நாங்கள் இதுக்காக நாங்கள் எப்படி எங்களோட சொந்த தொழிலுக்காக எப்படி நாங்கள் பாடுபடுறோமோ நேரம் ஒதுக்குறோமோ அதை விட அதிகமான அளவுக்கு இந்த அல்லாட மார்க்கத்துக்காக நாங்கள் நேரம் ஒதுக்கணும். நான் வந்து இந்த உலக காரிய விஷயத்தில் என்ன முற்படுத்துறதுக்காக வேண்டி சொல்லலை, நான் ஏற்படுத்தி கொண்ட என்னுடைய கல்வி தகமைக்கு இந்த ஃபீல்டு எனக்குரிய ஃபீல்டே இல்லை. நான் தொழிலில் ஈடுபடணும், நான் ப்ரொஃபஷனலாக காசு பணம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு ஆள். நான் இதில் வந்து என்னுடைய நேர காலங்களை முடக்கி கொண்டு இருக்கிறேன். காரணம் என்ன? இந்த மார்க்கம், மார்க்க பணிகளுக்காக நாங்கள் யாராவது நேரம் ஒதுக்கித்தான் ஆகணும். நான் படித்த அந்த கேட்டகரியில் என்னுடைய குவாலிஃபிகேஷன்ஸில் நான் வேற தொழில் செய்யலாம். அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம்? இல்லை, அதை விட இதை விட என்னுடைய மறுமை வாழ்க்கை முக்கியம். இங்கே ப்ரொஃபஷனாக நாங்கள் சம்பாதிக்கிறதை விட ஆகிரத்துக்காக சம்பாதிக்கிறது முக்கியம். அதுக்காக வர சிரமங்களை நாங்கள் முகம் கொடுத்து கொள்வோம் என்று நாங்கள் நினைக்கிற மாதிரி நீங்களும் நினைக்கின்றோம். நான் செய்யாதொன்று கூட உங்களுக்கு சொல்லலை, எதை நான் செஞ்சு கொண்டு இருக்கிறேனோ அதை நான் உங்களுக்கு செய்ய சொல்றேன். அதனால நீங்க முன் வாங்க, அந்த களத்தை சரியா அமைச்சுக்கோங்க, மசூரா பண்ணுங்க. ஒரு மசூரா பண்ணினா உங்களோட சைடில் நடக்கிற ஒரு மைனஸா பார்க்கறது திரும்ப அடுத்த தடவை நாங்களை சந்திக்கும் போது தான் அந்த மசூரா ஞாபகத்துக்கு வருது.
திரும்ப அடுத்த தடவை நம்மள அங்கே காணியை பற்றி பேசினோம், பூமியை பற்றி பேசினோம், மர்க்கஸை பற்றி பேசினோம்னு திரும்ப ஒரு விசிட்ல ஞாபகம் வருதே தவிர அடுத்த அப்டேட் போகுதில்லை. உயிரோட்டமான பணிகள் தான் ஒரு அடைவதற்குரிய அந்த வேலையை செய்யும் சாதனை படைக்கலாம். எனவே நீங்கள் முயற்சி செய்யுங்க, அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வான். எங்களுக்கு தலைமையால் தர்றதுக்கு இல்லை, என்ற தலைமைக்கே இல்லாத நிலை. ஆனாலும் கண்டிப்பாக எங்களுக்கெல்லாம் சொந்த இடம் இருந்தால் தான் தவ்வா பண்ணணும்ன்றது இல்லை. நடு தெருவில் நின்றாவது நாலு சின்ன பொடியம்மார்களை வச்சாவது இந்த தாவாவை கொண்டு போயிட்டு கொண்டே இருப்போம் என்றொரு டார்கெட்ல இருக்கிறோம். இடத்தை நம்பி தாவாவை ஆரம்பிக்க நினைக்காதீங்க. இடம் வந்தாலும் நாங்கெல்லாம் வளமையா நாங்கள் காண்ற சுண்ணத்தான வழிமுறை என்னன்னு சொன்னா, அதுக்கு பிறகு தூணை பார்த்து பார்த்து ரசிச்சு கொண்டு இருப்பான். இந்த தூணுக்கு டெராசோ பிடிப்போமா, டைல்ஸ் பிடிப்போமா, டிசைன் கம்பி போடுவோமா, இதுல நேரம் லைட்டு போடணுமே, ஃபேன் எந்த டிசைனில் போடுறது, ஏசி போடுறதா பள்ளிக்கு, காப்பட் பூல் காப்பட் போடுறதா, சவுதி காப்பட் போடுறதா, மைக்கு அப்படி இருக்கணும், இதிலே கவனம் போகுது. அதனால மறுக்க சமையாம நீங்களா வேற கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தொழுமிடங்களை தேடி போயிட்டு தொழுதாலும் பரவாயில்லை, தாவாவை ஆரம்பிங்க. அந்த இடம் நீங்க இடத்தை நிரப்பினீங்கன்னு சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கிறான். வல்லதீன ஜாஹது ஃபீனா, நமது விஷயத்தில் உழைப்பவர்களுக்கு லனஹ்தியன்னஹும் சுபுலனா, நாம பல வழிகளை காட்டுவோம். வழிகளை அல்லாஹ் காட்டுவான். எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பது யாரு? ரப்புல் ஆலமீன். அவன் அகிலத்தின் இறைவன். ஹசானாக்கள் எல்லாம் அவனுக்கு சொந்தமானது. பொருளாதாரம் அவனுடைய கைவசத்தில் இருக்கிறது. நாங்க கேட்ட ஒரு பள்ளிவாசலுக்கு நிதி உதவி செய்யறதுக்கு ஏற்பாடு செய்யறதுக்கு அவங்க மிச்ச நேரம் போகுமா? போகாது. ஆனா என்ன சுன்னத்து? அல்லாஹ் தியாகத்தை எதிர்பார்க்கிறான். தியாகம், தியாகம் பண்ணு, தியாகம் பண்ணு, தியாகம் பண்ணு. என் மார்க்கத்துக்காக நீ எவ்வளவு உழைக்கிறாய், என் மார்க்கத்துக்காக எவ்வளவு பாடுபடுறாய், சோதனைகளை எப்படி தாங்கிக் கொள்றாய், உலகத்தை நோக்கி நீ சாய்கிறீரா, அதுதான் அல்லாஹ் பார்க்கிறான். அந்த இடத்துக்கு நாங்க போகணும், அதை நாங்க சாதிக்க பார்க்கணும். அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறானோ அந்த பணியை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் களத்தை அமைச்சு தருவான். அதுக்காக நீங்க களத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்ய வேணாம் என்றல, முயற்சி செய்யுங்க. கண்டினியூவா ஒரு விஷயத்துல ஒர்க் பண்ணுங்க. ஒரு மசூரா எடுத்து அதுல ஒர்க் பண்ணுங்க தொடர்ச்சியா. அந்த ஃபைலை மூடிடாதீங்க. அது திறந்த புத்தகமா வச்சு அதை படிச்சு படிச்சு வாசிச்சு மீண்டும் மீண்டும் அதற்காக உழைக்கும் பொழுது கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அந்த இலக்கை வந்து அடைஞ்சு கொள்ளலாம்.